Hi, hello, welcome to Brindhas tailoring. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க கையை அட்டாச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கையை அட்டாச் பண்ணுறதுல ஒரு மிஸ்டேக்கு. பார்க்குறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அதே மாதிரியே இதுலேயும் ஒரிஜினல் லைனிங் கரெக்டாக வச்சுருக்கீங்க. அப்போ அந்த வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு, அதே மாதிரி இது வந்து ஃப்ரண்ட் சைடு, ரெண்டும் ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே கரெக்டு. ஆனால் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளோ துணி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து துணி இல்லாத மாதிரி வெளியில் வந்திருக்கு பாருங்க லைனிங்கு. இது வந்து மிஸ்டேக் தான். இது வந்து எல்லாருமே அந்த தப்பு பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறது வந்து பிகினர்ஸுக்கு தான். இப்போ இவங்க தச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தைக்கும் போதே அதை வந்து கரெக்டாக தைக்கணும் அப்படின்னாக்கா இது என்ன பண்ணணும்னா இது சென்டராக கொண்டு வந்து சென்டராக வச்சு தான் தைக்கணும். இப்போ இவ்வளோ இங்கே துணியை விட்டுருக்கீங்க, இந்த ஏரியாவில் துணியை விட்டுருக்கீங்க, இந்த ஏரியாவில் துணியை இங்கிட்டு வெளியில் வந்துருச்சு. அதனால் இந்த துணியை வந்து இந்த சைடு வர அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து சென்ட்ரு பண்ணி வச்சு தான் தைக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிரிச்சுட்டோம். ஆனால் நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்கன்னா இப்படி வச்சுருந்தீங்க. இது பாதி வெளியில் போகுது, இது பாதி இது இருக்குது. ஆனால் இவ்வளோ துணி நம்மளுக்கு இருக்குது, ஆனாலும் பத்தாத மாதிரி ஜாயின் போடுற மாதிரிலாம் இருக்குது. அது தேவையே இல்லை. பிரிக்கிறதுக்கு யோசனையே பண்ண வேண்டாம். பிகினர்ஸ் வந்து பிரிக்கிறதுக்கு யோசனையே பண்ணக்கூடாது. டக்குன்னு பிரித்தோமா அடுத்த வேலை என்னமோ அதை செஞ்சோமான்னு இருக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து தையல் போட்டுக்கோங்க. இது எதுக்காக இந்த தையலை வந்து நம்ம இறக்கி போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் 1 இன்ச்சு நம்ம தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம். ஆனால் வந்து இந்த பார்டர் வந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ இதை நம்ம நேராக வச்சு தைச்சோன்னா இது வந்து கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஏரியா வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் பார்டர் பாதி போயிடும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு நம்ம தைக்கிறோம். ஓகேவா? இதில் வந்து இறக்கி வச்சு இதில் தையல் போடும்போது இது கரெக்டாக சென்டர் பண்ணிங்கன்னாக்கா இங்கிட்டும் துணி இருக்கும், இங்கிட்டும் துணி இருக்கும். அப்போ நீங்கள் பிரித்து வரும்போது அது கரெக்டாக வரும். அதனால இப்போ நீங்கள் தைச்சதை இப்போ பிரிக்கிற மாதிரி ஆச்சுன்னா பிரிக்கிறதுக்கு யோசனையே பண்ணக்கூடாது. Okay, thank you.